So இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா JR Brothers versus Gangster. JR Brothers toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக அமைய போகுது. Wait and watch. So முதல் ஓவரை போட கிரிக்கெட் லவருங்க. கிரிக்கெட்டுக்கு வயசே கிடையாது. ஃபர்ஸ்ட் பால்
சிறப்பாக அடிக்கப்பட்டு வானத்துல மேல.
நல்ல டேக்கன், சரியான ஒரு பேஸில் போடுறாருங்க. பார்க்கவே நல்லா இருக்கு.
எப்படி
முதல் பந்தே விக்கெட்டை வெளியேறாரு ஜெர்சி நம்பர் 15. ஸோ இந்த மேட்சுக்கு மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. மூணு பவுலர் யூஸ் பண்ணோம். முதல் பந்தே wicket.
First wicket.
New batsman, one down batsman.
இரண்டாவது பந்து.
சுழல் பந்து, நல்ல ஒரு கட் ஷாட் அங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
So, தடுத்து போட்டார். இல்லைன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக மாறி இருக்கும். ஒரு சிங்கிள். அரைக்குழி பந்து, சரியாக மீட் ஆகல. கேட்சுக்கான வாய்ப்பு.
பந்தா ஹிமாலயா.
நல்ல ஒரு டேக்கன், லைன்லேயே வச்சு முடிச்சு விட்டு இருக்காங்க. நல்லாவே போட்டு இருக்காருங்க பவுலர். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டம்?
சிங்கிள்.
என்ன சொன்ன அந்த சந்தில.
சுழல் பந்து, கேட்சுக்கான வாய்ப்புங்க அங்கே.
இடியா புடியா.
அகைன் ஒரு விக்கெட்.
இடியான்னு கேட்டா
இந்த ஓவர்ல நாலு விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாருங்க. ஒரு நேம் தெரில, இருங்க கேட்டு சொல்கிறேன். கடைசி ஒரு பந்துங்க. ஒரு நேம் தெரில. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
அடிக்கப்பட்ட பந்து. இந்த ஒரு இறுதி பந்து இடது கை
ரசிகன், நல்ல ஃபீல்ட். சிங்கிள். மூணு விக்கெட் எடுத்து கொடுத்து மூணே ரன்னுக்கு போட்டு இருக்காரு. குட் ஸ்டார்ட்னு சொல்லலாம். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. ஸ்லோயர் ஒன், கரெக்டாக விட்டு தான் தட்டினாரு. அது எட்ஜு பட்டு பேக் திசையில்.
இடது மட்டை அடித்து
சிங்கிள். அம்பையர் சிக்னல் நோ பால் அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து வானத்துல
கேட்சே பிடிச்சாலும் விக்கெட் இல்லை.
பறந்து பறந்து காமேஷ் மட்டும் தான் கண்ணுக்கு தர்றாரு.
சிங்கிள்.
என்னாச்சு?
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஸ்லோயர் ஒன், அரைக்குழி பந்து, ஆறா அடிச்சிருக்கலாம். டாட் பால். போன பால் ஒரு சிங்கிள். சாரி நண்பா, மொபைல் வேறு ஹீட் ஆகி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. போன பால் ஒரு 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு, நான் கேப்சர் பண்ண முடியல.
ஊடி பாபா, ஊடி.
அரைக்குழி பந்து, ஸ்லோயர் ஒன், டாட். அடிக்க வேற பந்தை விட்டு விட்டு விடுறாங்க, விட்டுட்டே இருக்காங்க.
சிறந்த
ஒயிட் பால்.
என்ன?
கீப்பர் நல்லதை விட.
அகலப்பந்து.
ஒயிட் ப்ளஸ் ஒரு single.
Run.
White ball, ரீபால், short ball. ஆனால் தரையோட தரையா.
நெக்ஸ்ட் சைடு எத்தனை, எத்தனை, எத்தனை?
உங்க பேக்கப் பண்ணிட்டாரு. இல்லைன்னா அது பவுண்டரியாக தான் மாறி இருக்கும்.
பொறுத்து வந்து பார்ப்போம்.
2 ரன்.
என்னப்பா?
அவங்க ஒன்றும் பாலே வரல.
பொறுப்பல்ல.
Wicket. 2 run plus ஒரு விக்கெட்.
இல்ல.
ரெண்டோட இந்த ஓவர் எண்டு. ஸோ 11 ரன் விளையாடி இருக்காங்க. சாரிங்க, ரெண்டாவது ஓவரில் மட்டும் 11 ரன்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 ரன் விளையாடி இருக்காங்க கேங்ஸ்டார். இந்த ஓவரில் ஒரு 15 ரன் விளையாண்டாங்கன்னா டீசன்ட் ஸ்கோராக இருக்கும். கடைசி ஓவர் முதல் பந்து ஒய்டு பால வெரைட்டி கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு taken keeper wicket. New batsman ஸ்ட்ரைக்கில். அரைக்குழி பந்து எல்லாத்தையுமே விடுறாங்க. Dot ball. நல்ல பந்து இங்கே விக்கெட். ஏன்னா ஒரு தடுமாற்றம் கேங்ஸ்டார்ஸ். எனக்கு தெரிஞ்சு 7 விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கடைசி 3 பந்து. நல்ல ஒரு ஷாட். டீசெண்டாக பாலை தரையில் தட்டு ஓட்டு இருக்காரு. சிங்கிள்.
யுவன் சார் அணி விடாமலேயே முறையில் எத்தனை ஓட்டம் என்பது இல்ல.
போன பால் பைஸில் 2 ரன்.
சாரி.
கடைசி பந்து கரெக்டாக பண்ணிட்டாரு அங்கே.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம் இருக்கும்?
நல்ல ஃபீல்ட்.
இறுதி ஓவர் இறுதி
நல்ல த்ரோ. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு run.
19, 20 run target for JR Brothers Kandili. 18 பாலுக்கு 20 ரன் விளாடணும். பாலோட 2 ரன்னு தான் அதிகமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்ட்ரைக்கில் ரவி. முதல் பந்து சரியான ஒரு யார்க்கர் டாட். அதே பந்து கீப்பர் நழுக விட.
ஆனா கீப்பர் பந்து மேல போயிடுச்சு. ஆனா பிடிக்க முடியல.
இன்னும் பாலே எடுக்கலைங்க. பைஸில் ஒரு சிங்கிள். டாஸ் பால் ஆஃப் திசையில் கேப்பில் போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
நான்கை கடக்குமா?
பவுண்டரிங்க கொடுத்துட்டாங்க லைனில். குட் ஷாட். அங்கே
பவுலிங் சேஞ்ச் செம்ம ஸ்டைல் பாஸ்.
கேப்பில் விழுந்திருக்கு. ஸோ பவுலர் மிஸ் பண்ண, சாரி, ஃபீல்டர் மிஸ் பண்ண.
எத்தனை ஓட்டங்கள்?
2 ஓட்டங்கள்.
2 ஓட்டங்கள்.
அக்ராஸ்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஓடிட்டே இருக்காரு. சிறந்த ஃபீல்டர் தான்.
ரன் அவுட் சான்ஸ்.
அடிச்சாரு. ஆனா ஒரு
அதையும் பிடிச்சு அடிக்கல. சிங்கிள்.
விட்டா.
பெரிய சுத்து டாட்.
பந்து 6.
ஒரு ஓவருக்கு 8 ரன் விளையாடிக்கிறாங்க JR Brothers Kandili. இன்னும் 12 பாலுக்கு 12 ரன் விளாடணும். ஃபர்ஸ்ட் பால் யார்க்கர் முயற்சி டாட்.
சிறப்பான
அகைன் ஒரு out side edge.
அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஃபீல்டர் நிக்க வச்சாரு. ஆனா அந்த நிக்க வச்ச ஃபீல்டர்ல என்ன?
Single. Over one dot ball. Again dot ball. தேவையான டாட். Again dot ball.
நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. 5 பாலுக்கு ஒரு ரன் கொடுத்த நிலைமையில் லாஸ்ட் பால் பவுண்டரி. இதில் 5 ரன் ப்ளே பண்ணியிருக்காங்க. 13 ரன் விளையாடி இருக்காங்க ரெண்டு ஓவருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 7 ரன் ப்ளே பண்ணோம்.
மட்டும் கொஞ்சம்.
ஃபர்ஸ்ட் பால் ஒயிட். ஸோ இப்போ பால் டு பால் வந்துருச்சு. 6 பாலுக்கு 6 ரன் ப்ளே பண்ணோம். ஃபர்ஸ்ட் பால் ரீ பெரிய சுத்து, extra bounce dot. Again dot ball, தேவையான ஒரு டாட்.
என்ன இன்னும் கண்கொள்ளா.
4க்கு 6.
5 பந்து.
அகெயின் டாட் பாலுங்க.
அட்டகாசமான.
ஸோ 3 பாலுக்கு 6 ரன்னாக மாறுது. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
இந்த பந்து போட்டியை மாத்துமா?
ஸோ கேட்ச் பிடிக்கல.
இல்ல, எத்தனை?
சிங்கிள்.
கையில எத்தனை போயிட்டாரு.
ஸோ 2 பாலுக்கு 5 ரன்னு விளையாடணும். கடைசி பால் வரைக்குமே மேட்ச் இருக்கு. ஐயோ, கை பக்கத்துலேயே போயிடுச்சுங்க. அங்கே நல்ல ஃபீல்ட்.
நிர்ணயிக்கப்படுமா? என்ன ஆச்சு?
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஒரு பாலுக்கு 4 ரன் ப்ளே பண்ணோம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்க மேட்ச் என்னவாக மாறும்? ஸோ அந்த பேட்டில் யார் வின் பண்ணுவாங்க? பவுலர் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 20 ரன்னுக்கு பாலை போட்டு வின் பண்ணுறாங்க. பாலோட 2 ரன்னு தான் அதிகமாக இருந்துச்சு. So match win by Gangster. சரியான பந்து வீச்சுங்க.
நண்பர்.
சரியான மேட்சாக போச்சு.
கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் வின் பண்ணுறாங்க கேங்ஸ்டார்ஸ்.
Game changer of the match இறுதி ஓவர்.
பாருங்க செலிப்ரேஷன், சரியான செலிப்ரேஷன். நெக்ஸ்ட் மேட்ச்ல மீட் பண்ணலாம்.